ரயில் சாரதிகள் 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானம். இலங்கை டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கம் உருவாக்கம். நல்லூர் ஆலய வளாகத்துக்குள் அத்துமீறி உள்நுழைந்த ராணுவ வாகனத்தால் பரபரப்பு. ஜனாதிபதியிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரிய தேசக்கோட்டியாராஜி. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் சாரதிகள் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன விஜயந்துவ இந்த வேலைநிறுத்தம் ஜூலை 30 மற்றும் 31ஆம் திகதிகளில் நடைபெறும் என தெரிவித்தார். நிர்வாக பிரச்சினைகள், பணி நிலைமைகளில் உள்ள குறைபாடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு பற்றாக்குறை ஆகியவற்றுக்கு நிரந்தர தீர்வு கோரி இந்த வேலைநிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் சாரதிகள் தங்களது பிரச்சினைகள் குறித்து பல தடவைகள் அதிகாரிகளிடம் முறையிட்ட போதிலும் இதுவரை திருப்திகரமான தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நேற்று ரயில்வே பொது மேலாளருடன் நடைபெற்ற கலந்துரையாடலிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வு எட்டப்படவில்லை என சந்தன விஜயந்துவ தெரிவித்தார். டிஜிட்டல் ஊடகத்தின் விரிவாக்கமும் அதன் தாக்கமும் முன்னெப்போதும் இல்லாத வகையில் உருவாகி வரும் இந்த காலகட்டத்தில் இந்த துறையில் ஈடுபட்டுள்ள ஊடகவியலாளர்களின் ஒற்றுமையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு இலங்கை டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கம் நிறுவப்பட்டுள்ளது. இலங்கை டிஜிட்டல் ஊடகவியலாளர்களின் நலனையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதோடு மக்களின் தகவல் அறியும் உரிமை மற்றும் கருத்து வெளிப்பாட்டு உரிமைகளுக்காகவும் பாடுபடுவது இந்த சங்கத்தின் முதன்மை நோக்கங்களில் ஒன்றாகும். டிஜிட்டல் ஊடகத்தில் முழு நேரமாகவோ அல்லது பகுதி நேரமாகவோ ஈடுபடும் இலங்கை ஊடகவியலாளர்களுக்கு இந்த சங்கம் திறந்திருக்கும். எந்த ஒரு இன, மத, தேசிய அல்லது புவியியல் பாகுபாடுகளுமின்றி பொதுவான இலங்கை அடையாளத்தின் செயல்படுவது சங்கத்தின் நோக்கமாகும். டிஜிட்டல் ஊடகத்துக்கு உள்ள வெளியை பாதுகாப்பதோடு அதை விரிவுபடுத்துவதும் அதற்கு எதிர்கொள்ள வேண்டிய பொருளாதார, சமூக, அரசியல் மற்றும் சட்ட ரீதியான சவால்களை ஒருமித்து எதிர்கொள்வதற்கு ஒரு தளமாக மாறுவது எமது மற்றொரு எதிர்பார்ப்பாகும். டிஜிட்டல் ஊடகத்தின் வளர்ச்சியுடன் அதன் பயன்களை பெறும் மக்களுக்கு சில சமயங்களில் ஊடகத்தின் தவறான பயன்பாட்டால் ஏற்படும் பிரச்சினைகள் மற்றும் சவால்கள் குறித்தும் நாம் அறிந்திருக்கின்றோம். தொழில்முறை ஊடக பயன்பாட்டுக்கு தேவையான நிபந்தனைகளை புறக்கணிப்பதால் ஏற்படும் தவறான தகவல் பரப்புதல், மக்களை தவறாக வழிநடத்துதல், வெறுப்புணர்வு தூண்டும் தகவல்கள், தனிநபர்களின் மற்றும் நிறுவனங்களின் புகழுக்கு வேண்டுமென்றே இழிவு செய்தல் போன்றவை இதில் அடங்கும். எனவே இன்று அறிமுகப்படுத்தப்படும் இலங்கை டிஜிட்டல் ஊடகவியலாளர்கள் சங்கம் தொழில்முறை மற்றும் ஒழுக்கமான ஊடக பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதற்காக மக்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள் மற்றும் சவால்களை குறைப்பதற்கு ஊடகத்துறையிலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு தொடர்புடைய பங்குதாரர்களுடன் இணைந்து செயல்படுவதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இணையவழி ஊடகம், டிஜிட்டல் பாதுகாப்பு மற்றும் பிரகடன உரிமை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து அரசு மற்றும் பிற ஊடக மற்றும் தொடர்புடைய நிறுவனங்களுடன் இணைந்து ஊடகம் சார்ந்த சீர்திருத்தங்கள், கொள்கைகள் மற்றும் சட்டவாக்கங்களுக்கு ஒரு பங்குதாரராக இருப்பது எங்களது நோக்கமாகும். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் இராணுவத்தினரின் வாகனம் அத்துமீறி உள்நுழைந்ததால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. எது குறித்து தெரிய வருவது, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை 10 மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதன்போது நல்லூர் ஆலய முன்வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்துக்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்துக்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கிறதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. கடந்த வருடம் திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்துக்குள் சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தொடர்பாக தான் தெரிவித்த அவதூறு கருத்துக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு தெரிவிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ கொட்டியாராச்சி என்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் அறிவித்தார். 10 பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்த அவமதிப்பு வழக்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தபோது திஸ்ஸ கொட்டியாராச்சி தனது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றத்துக்கு இதனை அறிவித்தார். மகரகம பிலியந்தலை வீதியில் அமைந்துள்ள கொடிகமுவ பகுதியில் உள்ள வாகன அலங்கார நிலையத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க 2 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக கொழும்பு கோட்டை தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் நாளை முதல் பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 6,00,768 பயனாளிகளுக்காக 3004 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த நிவாரணத் தொகை பயனாளிகளின் அஸ்வெசும வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் ஜூலை 30ஆம் தேதி முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கி கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே வங்காள விரிகுடாவில் பதிவான நிலநடுக்கத்தால் இலங்கைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என இலங்கை புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். வங்காள விரிவான நிலநடுக்கத்தை தொடர்ந்து தீபானி வீரகோன் வெளியிட்ட அறிக்கையில் எவ்வாறு பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மையம் கடலே 10 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்த நிலையில் நிலநடுக்கத்தை தொடர்ந்து பதிவாகியுள்ளன. இருப்பினும் இதுவரை உயிரிழப்புகள் அல்லது இல்லை. இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் இலங்கையில் அதன் தீவிர அளவுகோலில் 6.6 ஆக பதிவாகியதாகவும் அவர் கூறினார். மேலும் இந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஏற்பட்ட பின்னதிர்வுகள் இருந்த போதிலும் இலங்கை மக்கள் இது தொடர்பாக ஏற்ற பயத்துக்கு ஆளாக வேண்டாம் என தீபானி வீரக்கோன் அறிவுறுத்தினார். தற்போது வரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடுவிக்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக இந்திய தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை 12 மணியளவில் 6.3 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாகியது. இந்த நிலநடுக்கத்தின் மைய ஆழத்தில் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகே அமைந்திருந்தது. இந்த நிலநடுக்கத்தால் இதுவரை எவ்வித சேதமோ அல்லது உயிரிழப்போ பதிவாகவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது வரை சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 22ஆம் தேதி டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் பகுதியில் சிறிய அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.